அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை ஏப்ரல் 16 2025 இன்றைய கோல்சாரம். திதி திருதியை மதியம் 1:12 மணி வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் அனுஷம் பின்னிரவு 5:40 மணி வரை, பின்பு கேட்டை. நாமயோகம் வியாதிபாத் இரவு 11:20, பின்பு வரியான். பத்திரை கரணம் பத்திரை மதியம் 1:12 மணி வரை, பின்பு பவம். அமர்தாதி யோகம் சித்த யோகம் முழுவதும். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:02 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:20 மணி. ராகு காலம் மதியம் 12:02 முதல் 1:32 மணி வரை. யமகண்டம் காலை 7:32 முதல் 9:02 மணி வரை. குளிகை காலம் 10:32 முதல் 12:02 மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் பரணி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 6:30 மணி வரை. இலக்கணம் அஸ்வினி 3, சூரியன் அஸ்வினி 1, சந்திரன் அனுஷம் 1, செவ்வாய் பூசம் 1, புதன் உத்திரட்டாதி 1, குரு மிருகசிரீஷம் 1, சுக்கிரன் பூரட்டாதி 4, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி புனர்பூசம் 2. லக்னம் சூரியன் மேஷம், குரு ரிஷபம், மாந்தி மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் விருச்சிகம், புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.